நேற்று தினம் வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. அதாவது ஒரு முஸ்லீம் குடும்பத்தை நாங்கள் வந்து வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். ஒரு தம்பிக்காக போயிருந்தோம். அப்போ அங்கே போயிட்டு நாங்கள் இப்போ அதே பகுதியை சேர்ந்த சனுஜா பிள்ளை, சனுஜான்னு சொன்னால் நிறைய பேர் தெரியும், ஒரு கிராமத்தை சேர்ந்த அந்த பிள்ளைக்காக வந்து நம்ம 10 லட்சம் பெறுமதியான வீடு ஒன்றை கட்டி கொண்டிருக்கோம். அப்போ அதை வந்து போய் பார்வையிடுறதுக்காக தான் போய் கொண்டிருக்கோம். ஏன்னா வேலை பழுக்கள் எல்லாம் வந்து முடிகிற இறுதி கட்டத்துக்கு வந்துட்டு இப்போ அவங்ககிட்ட சொல்லலை, நாங்கள் திடீர்னு இப்போ போய் கொண்டிருக்கோம். வா அங்கே போயிட்டு என்ன நடக்குன்னு அந்த போகிற வழிகளை பாருங்கள், எப்படியான அந்த காடு பிரதேசமாக இருக்குன்னு. எல்லாம் வந்து சூப்பராக இருக்குது இந்த இடம் எல்லாம். ரெண்டு பக்கம் வந்து முந்திலிய மரங்கள், நடுவில் நிழல், நல்ல ஒரு இயற்கையான ஒரு இடம். இடத்தையும் வழியையும் பார்த்துட்டீங்களா எப்படி இருக்குன்ட்டு? ஃபுல்லாக வந்து பச்சை காடுகள் தான். இப்போ பகல்லே வந்து பிரயாணம் செய்கிறது அவ்வளோ ஒரு பயங்கரமாக இருக்குது. இரவு எப்படி இருக்கும்? ஆட்டோ போகும் அது பிள்ளாலே. நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு mnf. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த இடத்த பார்க்கும்போதே இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் உறுகாமம் என்கின்ற இடத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். நான் முன்னாடியே சொல்லிட்டு வந்தேன். நான் சொல்லலை, நாங்கள் வாரத்தை சொல்லலை. இப்போ திடீர்னு போய் பார்க்க போகிறோம். அந்த மேசன் அண்ணா அவங்களும் வந்து வேலை செய்து கொண்டிருக்காங்க. உள்ள போயிட்டு பார்க்கலாம் அவ என்ன நடக்குன்றது. சனுஜா வாங்க, வணக்கம். எப்படி சுகமா இருக்கீங்களா? வாங்க. வணக்கம் அண்ணா. எப்படி சுகமா இருக்கீங்களா? நல்ல சுகமா. வீட்டு வேலையில் எப்படி போகுது?
பரவாயில்ல,
நல்லா போகுதா? அப்ப நீங்களும் வந்து லேபர் வேலை செய்றீங்களா?
வேலை செய்கிறேன்.
ஆ.
வேலை செய்யலாம். அந்த வீட்டுக்கு சாப்பாடும் நம்ம கொடுக்கலாம்.
இப்போ இன்னும் ஒரு சில நாட்களில் வேலை முடிஞ்சிடும். என்னண்ணா?
முடிஞ்சு, இன்றையோட முடிஞ்சு வேலை.
ரெண்டு முடியுது. சனுஜா வாங்களே.
பிள்ளை வந்து கொண்டிருக்காவோ. வணக்கம் பிள்ளை, எப்படி சுகமா இருக்கீங்களா?
வணக்கம். ஓமண்ணா.
நல்ல சுகம்.
ஓ.
எப்படி சாப்பிட்டீங்களா?
ஓ, இப்போ சாப்பிட்டாங்க.
சாப்பிட்டேன். ஓகே, சந்தோஷம் ஐயா. வீட்டு வேலையில் எப்படி போகுது?
போகுதுண்ணா.
பரவாயில்ல.
ஓ.
ஆ, மற்ற கூட தம்பி அவர் ஹஸ்பண்ட் வந்தவரா?
ஓ, நினைக்கிறேன்.
நிற்காரா?
ஓ.
சரி இப்போ வாங்க போய் பார்ப்போம். இப்போ வேலை பண்ணி விட முடியுமா தங்கச்சி? இப்போ என்ன சொல்லிக்காங்க?
ஓ, இன்றைக்கு முடிச்சிருவாங்க.
இன்றைக்கு முடிச்சிடுவாங்க என்ன? ஆ சரி, அப்போ முடிச்சதுக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு நாள் பார்த்து வீடு கூடி போவோம் நம்ம. அப்போ உள்ளே போயிட்டு அந்த மேசங்காரன் அந்த அண்ணா கூட பேசலாம் வாங்க. வணக்கம் அண்ணா, எப்படி சுகமா இருக்கீங்களா?
வணக்கம், சொல்லுங்கள். நல்ல சுகம்.
ம். வேலையெல்லாம் வந்து எப்படி நம்ம கொண்டிருக்கு?
பிரச்சனை இல்லை, நாங்கள் ஃபினிஷ் பண்ண வந்து முடியுது.
இன்றையோட முடியுது. ஆ, கதவெல்லாம் இன்னும் போடலையே.
கதவுக்கெல்லாம் இந்த வேலை முடிய அடுத்த கட்டம் நடவடிக்கை இது பண்ணி
கதவு தானே. இப்போ கதவெல்லாம் வந்து இறக்கி கொண்டு வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க.
குறைச்சி வச்சது இப்போ ஒரு ஒரு வீடாக தான் இருக்குது.
ஆ
ஒன்று ஒன்றா செஞ்சு வரோம். இதுதான் முதல் வீடு பூசணும் நாங்கள்.
ஆ.
அடுத்தது மோட்டாங்க, அதுக்கப்புறம் தேர்தல் இப்படி செஞ்சு வரோம்.
அப்போ கதவுல எங்கே தங்கச்சி இருக்குது?
அக்ஷயண்ட.
ஆ, அச்சயனோட இறக்கி வச்சுக்கிங்க.
ஓ, இந்த இடத்துல ஒன்று வைக்கல தானே போட்டு அங்கே வச்சு கொண்டாடு.
ஆ ஆ ஆ சரி, ஓகே. இப்போ ஜெஜீவன் அண்ணா வந்து கோல் எடுத்தவங்களா?
கோலம் எடுத்து காய்ச்சவங்க பேசினேன், நேற்று பேசினேன்.
ஆ
இப்போ படம் முடிஞ்சுது, செஞ்சு போட்டு படம் முடிச்சு அனுப்பணும்.
ஆ. அடுத்தது என்னன்னு சொன்னாங்க தங்கச்சி, இப்போ அவங்களோட அந்த ஜீவ ஊற்று என்கின்ற ஒரு அமைப்பினூடாக தான் வந்து இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். அப்போ அவங்க வந்து பதிவு செய்யப்பட்ட ஒரு அறக்கட்டளை, நிறைய சேவைகளை வந்து அவங்களும் மக்களுக்காக செய்து வராங்க. இதற்கு ஜெஜீவன் அண்ணா தான் வந்து தலைமை தாங்கி கொண்டிருக்கிறார். அப்போ அந்த வகையில் அந்த அறக்கட்டளையில வந்து 2 ஃபார்ம் வந்து நீங்கள் சைன் பண்ணி கொடுத்துட்டீங்களா?
இல்லை, இன்றைக்கு வரல அவங்க, நாளைக்கு தான் வாரேன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் ஆ
ஜிஎஸ் நாளைக்கு இங்கே வாரேன்னு சொல்லியிருக்காங்க, வந்து வச்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ அதை வந்து கரெக்டாக சைன் பண்ணி கொடுங்க தங்கச்சி.
எல்லாம் நிரப்பியாச்சு. அதில் வந்து
என்னென்னு சொன்னால் நான் முன்னாடியே கூட சொல்லியிருந்தேன், இது வந்து பல கஷ்டத்தின் மத்தியில் பல இன்னல்களுக்கு மத்தியில் இந்த வீடு கட்டப்பட்டு கொண்டிருக்குது.
ஓ.
நிறைய உறவுகள் நிறைய பேர் இந்த வீடியோ உங்களோட வீடியோ தொடர்ச்சியாக பார்க்காங்க. நீங்கள் என்ன ஒரு சூழ்நிலையில இருந்து உங்களுக்கு நாங்கள் இப்போ என்ன செய்து கொண்டிருக்கோம் எல்லாமே வந்து அடுத்து அந்த ஃபார்ம்ல எல்லாம் வந்து சைன் வச்சு தந்ததுக்கு பிறகு நீங்கள் வந்து இந்த வீடு அடகு வைக்கிறதோ விற்கிறதோ அப்படி செய்தீங்களாக இருந்தால் இப்போ அவங்களூடாகவே உங்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஓ.
சரியா? அம்மா இப்போ கோல் எடுத்தவங்களா தங்கச்சி?
இல்லை, அம்மா கால் பண்ணலை.
ம்
அம்மாவை அவங்க இதால் வீட்டால் இங்கே கொண்டு போயிருக்காங்களே வேலையா, அதனால அங்கே வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் வருவாங்க.
ம்
அம்மா போகிற இடத்துக்கு அந்த கால் பண்ணுவாங்க.
ம் ஆ ஆ ஆ. சரி தங்கச்சி, என்ன சொன்னால் இப்போ அடுத்தது இந்த வீடை வந்து இப்போ கட்டித்தாரது யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா கனடாவில் இருக்கக்கூடிய கல்பனா என்கின்ற ஒரு அக்கா தான். அந்த கல்பனா அக்காட அம்மாட பேரை வச்சு தான் இந்த வீடு கட்டப்படுது. இந்த வீட்டுக்கு வந்து நம்ம வைக்கிற பேர் வந்து இந்திரா இல்லம். சரி, ஆனால் அவங்களோட மகள் தான் வந்து இந்த வீடை கட்டுறாங்க, அம்மாட ஒரு பேர் நிலைச்சு நிற்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி. சரியா? அப்போ இந்த உதவியை செய்து இப்படி உங்களுக்கு ஒரு நீங்கள் இருந்ததே வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருந்து நீங்கள் என்ன, அப்போ அந்த வகையில இந்த வீடை கட்டி தந்த அந்த கல்பனா அக்காவுக்கும் இந்திரா என்கின்ற அந்த அம்மாவுக்கும் நீங்க என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
அவங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கணும். எனக்கு இப்படி ஒரு உதவி செஞ்சது, பெரிய உதவி செஞ்சதுக்கு அவங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கணும்.
ம்.
அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணும்.
ஆ. சரி தங்கச்சி, ஒன்று யோசிக்காதீங்க. என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து 6 லட்சம் ரூபாய் வீடு தான் வந்து கட்டி கொடுத்துருக்கோம். அப்படிதான் செய்கிறோம். உங்களுக்கு வந்து நாங்கள் இந்த 10 லட்சம் ரூபா வீடு வந்து கட்டி தராம இப்போ அவங்களும் வந்து சொன்னவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தம்பி கட்டி கொடுங்கண்டு. இப்போ நாங்கள் வந்து 6-7 லட்சம் ரூபாய்க்குள்ள கட்டி முடிச்சிருக்கலாம். இப்போ உங்களுக்கு பொம்பளை பிள்ளை எல்லாம் இருக்குது, வருங்காலத்திலையும் பயன்படும் அப்படின்றது ஒரு நோக்கத்தை வச்சு தான் நாங்கள் கட்டி தந்தீங்க என்ன. அப்போ அதெல்லாம் வந்து நீங்கள் யோசிச்சு சரியா தங்கச்சி, உங்களோட ஒரு பிள்ளையும் இல்லை ஒன்றும் இல்லை. எனக்கு தெரியும் உங்களோட மனசும் பாவம். இந்த புள்ள என்ன செய்யற இளம் பையன் திருமணம் முடிச்சு இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கு. உள்ளுக்குள்ள வந்து நின்று அப்படியே காட்டுங்க அந்த வீடை வந்து. சொன்னா அங்கே பக்கம் போக முடியாது. நாம அங்கே உள்ளுக்குள்ள போகலாம். இப்பதான் நான் பூசி நீங்க இது
அதுக்குள்ளே போகலாம். எவங்களால டீ வச்சிருக்கோம்னா வச்சுக்கோங்க.
எட்டி வைக்கணும். அப்போ சரி, ஓகே.
கிச்சன் வேலை செஞ்சிட்டோம்.
ஆ ஆ அப்போ இடத்துல இருந்து அப்படி பாருங்க.
அங்கே பார்க்கலாம்.
ஆ
இங்கே இருந்தாலும் பார்க்கலாம் கிச்சன்.
இந்த அளவுக்கு கிச்சனோ பாருங்க. மேலே ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு, 10 லட்சம் பெறுமதியான வீடு, மேலே சூப்பராக இருக்குது. அவ இந்த ஒரு வீடியோவில் தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிய உறவுகள் அனைவருக்குமே கோடான கோடி நன்றிகள். அப்போ கிச்சனுக்குள்ள அப்படியே எட்டி பார்ப்போம். இங்க பாருங்க, கிச்சனும் வந்து தரமா இருக்குது. வெளியே சொல்ல வார்த்தை இல்லை. இது வந்து சாமியார் என்னன்னா சாமியார் பாருங்க எப்படி இருக்குது. மேலே வேற லெவல்ல இருக்குது. எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. சரி அண்ணா, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்ண்ணா.
ஆ சரி சரி.
சரி, நன்றி அண்ணா. அதை ஜெஜீவன் அண்ணா இருந்து எப்படி வேலை செய்கிற உங்களுக்கு நான் இந்த புண்ணியம் வந்து சேரும்.
நன்றி. ம் ஆ சரி
அவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
சரி சரி.
சரி அண்ணா, உங்களோட பேர் என்ன?
ரெண்டு பேர் சுந்தர்.
சுந்தர்.
ம் நான் மாவடியம்.
எந்த இடம் நீங்கள்? மாவடியம்பு. ஆ, உங்களுக்கு எத்தனை பணியாளர் வேலை செய்து கொண்டிருக்காங்க?
அவ எனக்கு இந்த ஒரு பாஸ் இருக்காரு.
ஆ
அவரே இல்லை, அவர் என்னை விட்டு நம்பி விட்டு போட்டு போவார். நான் வேலை இருக்கேன்.
ஆ, வேலை சரி.
அங்கே நாங்கள் ஒரு 15 பேர் ஆட்கள் இருக்கோம்.
15 பேர். ஆ.
சொல்கிற வேலையை செஞ்சு கொடுக்குறோம்.
ம்.
குறிப்பிட்ட டைமுக்குள்ளே இத்தனை நாளைக்குள்ளே முடிக்கணும்னா எங்களுக்கு சாமான் எல்லாம் இருந்தால் எல்லாரையும் மிக போட்டு முடிச்சு.
ம்.
இந்த வீடு இப்போ வந்து நாங்கள் ஒரு 4 நாள் வேலை செய்வோம். பூச்சி வேலை இல்லை, எல்லாம் ஒரு 7 நாளைக்கே முடிச்சு கொடுப்போம்.
ஆ. ஆ. 7 நாளைக்குள்ள இன்னும்.
எல்லாம் முடிச்சு.
ம். சரி, ஓகே, நன்றி அண்ணா.
நன்றி.
ஆமாம், தங்கச்சி வரட்டாமாள் போய் திருட்டா.
ஓகே.
ஆ சரி.
வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? பொடியன் என்ன மாதிரி தங்கச்சி வேலை செய்கிறாங்களா?
ஓ, வேலை செய்கிறாரு. இன்றைக்கு லீவுனால போகலை, நாளைக்குலேருந்து போவார்.
ஆ. ஆ. இப்போ வந்து கல்யாணம் வாட்டுரு.
ஓ.
ஆ. மாடு பார்க்க போகிறலையா போய்?
இல்லை, போகல.
ஆ. முன்னுக்கு அந்த ஒரு மாடு கொண்டு கிட்டது என்னதுக்காகன்றது?
அது மண் எடுத்து
இந்த உள்ளுக்க போடுறதுக்கு
என்ன மண்?
இதுக்கு போட அது
நிலமலக்கிறது உள்ளுக்க போடுறதுக்கு கொங்கிட்டு போடுறதுக்கு நாங்கள் இந்த மண்ணை போடுறதுக்காக வட்டி எடுத்து.
ஆ, மண் எடுக்கிறது எடுத்து. ஆ ஆ ஆ.
அதுக்கு மூடி இருக்கு.
ஆ, மூடியை போட்டுருவீங்க. ஆ, ஏன்னா சின்ன பிள்ளையெல்லாம் இருக்குது தானே தங்கச்சி.
ஓ.
ஓகே மால், அப்போ நாங்கள் போயிட்டு வரோமா?
ம் சரிங்க.
திடீர்னு வந்திருந்தோம் நாங்கள் வேலை எப்படி நடக்குன்னு பார்க்கத்தானே வேணும்.
ஓ.
சரி, ஓகே, அப்போ போயிட்டு வரோமா?
ஆ சரிங்க.
கவனம். அதில் பாருங்க, உண்மையிலே சூப்பராக இருக்குது வீடு. ஒரு ரவுண்ட் அடிச்சு தரும் அப்படி சுற்றி ஃபுல்லாக வந்து வளைச்சி பூசி முடிஞ்சது. இப்போ அடுத்த வேலை இருக்குன்னு சொன்னால் இந்த ஜன்னல்கள் கதவுகளை வந்து போட்டுட்டு பெயிண்டை வந்து அடித்தா சரி. அடுத்தது குடி போகிற வேலை தான் வந்து இருக்குது. பாருங்க, உண்மையிலே அப்போ தரமான ஒரு வீடு தான். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த உதவி செய்த கல்பனாக்கா வந்து அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா அந்த அக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒரு அம்மாட ஞாபகார்த்தமாக தான் இந்த வேலையை செய்தவங்க. இந்த இருக்குது அந்த மடு வெட்டி மண் எடுத்த மடு அங்கே. சரி, ஓகே, நாங்கள் இப்போ இந்த இடத்துல இருந்து இப்போ கிளம்ப போகிறோம். மேலும் இந்த உதவியை செய்த கனடாவில் இருக்கக்கூடிய அந்த கல்பனா என்கின்ற அக்காவுக்கும் அந்த இந்திரா என்கின்ற அவங்களோட அம்மாவோட ஒரு ஞாபகார்த்தமாக செய்திருந்தாங்க. மிச்சம் கோடான கோடி நன்றிகள். அப்போ இந்த வீடியோ சம்பந்த கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அப்போ நிறைய கஷ்டத்தையும் மத்தியில இந்த புள்ள ஆரம்பத்துலேருந்து இருந்து கொண்டது. இப்போ ஆரம்பத்துலேருந்தே ஒரு 10 வீடியோவுக்கு மேலே வந்து நம்மளோட இட்ட இருக்குது. இப்போ தொடர்ச்சியாக வந்து பார்த்துட்டு வாரவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அந்த வகையில் அந்த பிள்ளையினுடைய அந்த தம்பியையும் வந்து நம்ம நேரடியாக போய் சந்திச்சிருந்தோம். ஒரு மாடு மேய்க்கிற இடத்தை அவரெல்லாம் வந்து பேசியிருந்தார். அப்போ 1 மில்லியன் பெறுமதியான இந்த வீடை வந்து நம்ம கட்டி முடிச்சிட்டோம். இப்போ இன்னும் ஒரு சில வாரங்கள்ன்றதை விட இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து இந்த வீடு வந்து கம்ப்ளீட் பண்ணி இப்போ வந்து திறப்பு விழா செய்யப்பட இருக்குது. மேலே மிச்சம் கூட ஒரு நன்றிகள். அப்போ அங்கே நாங்கள் போயிட்டு வரட்டா. பக்கத்தில் நின்று கொண்டிருக்கிறதா அந்த பிள்ளையினுடைய அப்பா. இப்போ என்னென்னு சொன்னாங்க, இப்போ ஆரம்பத்துல இருந்து கூட பிள்ளை வந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தேன்னு இருக்கிறது கூட வீடு இல்லை, சாப்பிட்றது கூட கடும் கஷ்டம்.
ம்.
அப்போ ஆரம்பத்திலே தெரியும் இப்போ நம்மளை பார்க்குற உறவுகளுக்கு.
ம்.
அப்போ நிறைய விடயங்களை எல்லாம் வந்து நீங்களே வந்து பேசியிருந்தீங்க. இப்போ நான் மீன் பிடிச்சி கொண்டு கொடுத்தா தான் சாப்பாடு, நான் மலைக்கு போயிட்டு வந்தால் தான் சாப்பாடு.
ம்.
இப்போ அந்த பிள்ளைய வந்து சொல்லிங்க, அப்பா வந்து மீன் பிடிக்க போய்க்காரன்னா அப்பா வந்து கொண்டு வந்தால் தான் சாப்பாடு உண்டு. இதெல்லாமே வந்து உண்மைதான் என்னண்ணா?
ம்.
உண்மைதான் என்ன?
அவங்க இப்போ நான் எந்த வீட்டுக்கு காணும் நான் கொண்டு வரது.
ஓ.
இப்போ நான் ஒரு வேலை செஞ்சுட்டு வர மட்டும் நான் அதையெல்லாம் நான் கொண்டு கொடுத்தா சாப்பிடுவாங்க.
ஆ.
மற்றது இப்போ இந்த வீடுகள் இப்போ கட்டி தந்தாக்காக பெரும் பெரும் நன்றியை நான் தெரிவிக்கிறேன்.
அதான் அதான். ஓ.
இப்போ இவ்வளோ குயிக்காக வேலை முடிச்சிருக்காங்க.
ம்.
பெரும் பெரும் நன்றியை அவருக்கு நான் தெரிவிக்கிறேன்.
ஓ.
இவங்கிற பிரச்சனை இவங்கள் கத்துற மாதிரி இல்லை.
ஓ.
நான் அதை நன்றி உங்களுக்கு.
ஓ, உண்மையிலே உங்களுக்கு வாழ்த்துக்கள்ண்ணா. அடுத்து என்னென்னு சொன்னால், அந்த பிள்ளை வந்து கஷ்டப்பட்டு சாப்பாடு இல்லாமலாம் கிடக்கும்போது அப்பான்ற ரீதியாக யாருக்கு நானும் பெத்த மகள் பெத்த பிள்ளைகள் இருக்கும்போது கவலை ஒன்று வரும் தானே என்ன சாப்பாடு இல்லாமல் கிடக்கும்போதெல்லாம்.
ஆ ஆ இப்போ இந்த வேலை செய்கிறார்களுக்கும் நான் தான் இப்போ சாப்பாடு கொண்டு போட்டு கொடுத்துட்டு இருக்கேன் வேலை செய்கிறார்களுக்கும்.
ஆ, கொடுத்துருக்கீங்க.
இப்போ இவங்களால் என்ன இருக்குது அவங்களுக்கு இருக்கிறதுக்கு?
ஆ.
இப்போ இவங்க கஷ்டன்ற மேலே வீடு கொடுத்துருக்காங்க.
ஆ.
இது வேலை மேசமாக இருக்குது, வேலை ஓலாயமாக இருக்கலாம், சாப்பாடு கொடுக்கணுமே. நான் இப்போ இவ்வளோ நாள் நான் கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆ.
எந்த தொழிலும் இல்லாமல் நான் இப்போ கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு இருக்கேன்.
ம்.
அதில் இவங்க வேலை செய்கிறார்கள் சம்பளங்கள் இருந்தால்
இப்போ ம்.
ரெண்டு வேலை 20,000 ரூபா பாஸ் தந்துட்டு வீட்டுக்காரு வேலை செஞ்சுட்டு இருந்தவர்.
ம்.
அதை வச்சுட்டு நான் சாப்பாடு இவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன்.
ம். சரி, ஓகே. நான் இப்போ பாருங்க, இப்போ இந்த அப்பாவை வந்து வார்த்தையில் சொல்கிறார். அப்போ ஆரம்பத்தில் அந்த பிள்ளை சொல்லியிருந்தது, அப்பா தான் அண்ணா வந்து என்ன பார்க்குறவங்கண்டு. இப்போ அந்த பிள்ளையினுடைய அப்பா வந்து சொல்கிறார், நான் தான் இப்போ பிள்ளையை பார்த்து நாங்கள் பார்க்குறோம் நாங்கள் அப்படின்ற மாதிரிலாம். சரி, நாங்கள் இப்போ போயிட்டு வரோம். வீடியோவில் முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.
சொன்னால் வீடியோ எடுத்து கொண்டு வந்து நாங்கள் வாங்க அச்சன் தம்பி அந்த பக்கம் நின்று வரக்குள்ளே வீடியோ எடுத்து வரும்போது என்ன கண்டத்தை ஓடி வந்துட்டார். அப்போ தம்பிகிட்ட சொன்னா ஒரு ஓரமாக நில்லுமான், அப்போ போகும்போது கதைப்போமான்ட்டு. அப்போ கதைச்சிட்டு வந்து நாங்கள் வந்துமான்னு பாருங்க, எங்களை வழி அனுப்புறதுக்காக வேண்டி தனியாக ஒரு ஆளாக வந்து இந்த இடத்துல நின்று கொண்டிருக்கான். அது சாப்பிடல ஆலையில் சாப்பிட்டாச்சு.
ஓ.
ஆ, ஸ்கூலுக்கு போகிறான் நின்று அண்ணா முதல்வருக்குள்ள வருத்தமாக இருந்தில்ல தம்பி, இப்போ இப்படி சரியா இதெல்லாம் சரியாயிதா?
ஓ. ஓ. ஓ.
ஆ சரி, சாப்பிட்டீங்களா ஆலையில்?
ஓ.
சாப்பிட்டாச்சு. ம். அப்போ போய்த்துட்டான்.
ஆ.
என்ன சொல்ல போறீங்களா அண்ணாட்டே?
இல்ல.
ஆ, என்னென்னு சொன்னால் அந்த ஒவ்வொரு நேரம் வரும்போது அவ்வளோ ஒரு பாசத்தில் பார்ப்பான்.
இல்ல.
இப்போ கூட அந்த பேசும்போது கண்ணெல்லாம் வந்து கலங்குது. வயசு எத்தனை நான் இருக்கு ஆளுக்கு?
இவருக்கா? இவருக்கு
எத்தனை வயசுமா?
8.
6 வயது.
எத்தனை?
8.
8 வயசு.
8 வயது, 7 வயது, 7 வயது.
சரியான ஒரு பாசம் என்னில். அப்போ சரி வாங்கிட்டு வாங்க. ஆறது ஆறது.
ஆ. 4.
ஆ,
கண்டுபிடிக்கல.
சரியான ஒரு பாசம் என்னில். அதை எப்படி வார்த்தையில் சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. போயிட்டு வரோமா?
ஆ.
சரியா? அப்போ சந்திப்போமா பிறகு?
ஆ.
சரியா? கவனம் போங்க, போடுங்க. போயிட்டு வரோமா? ஓகே.